உங்கள் கெரியரில் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருக்கீங்க. சின்ன வயசுலேயே அட் ஏஜ் ஆஃப் 12 வந்து நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் இருந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு, நீங்கள் stateaward, nationalaward எல்லாமே வாங்கிட்டீங்க. பயங்கரமான ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருக்கீங்க எப்பயுமே.
Thank you so much. அது வந்து பட்டு வந்து வளர்ந்தவனால எனக்கு எல்லாம் அந்த ஃபீலிங்ஸ் தெரியும். dance வந்து பரதநாட்டியத்திலேருந்து நான் கற்றுட்டு வந்திருக்கேன். 9 வயசுல அரங்கேற்றம் பண்ணி எல்லாம் பண்ணனால அந்த டான்ஸோடைய தியரி நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி சினிமாட்டிக் dance வந்து தியரி இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி it's theory இருக்கு. நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த முட்டி வலி வராம இருக்கிறதுக்கு, பேக் போன் வலி வராம இருக்கிறதுக்கு, ஒரு ஏஜ் பீப்புள் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேல சமையல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வெளியே வர முடியாது, இன்க்ளூட் கிட்ஸுக்கு.
கரெக்ட்.
ஸோ இது வந்து நம்ம அப்படியே படிச்சு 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 கத்துக்கிட்ட விஷயம் தான்.
ஸோ நீங்கள் இப்போ நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் உங்கள்கிட்ட வந்து எல்லாமே வந்து கற்றுக்கிட்டு வந்தவங்க தான். இப்போ இருக்கிறதுக்கும் ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற டான்ஸுக்கும் உங்களுக்கு என்ன நீங்கள் வித்தியாசம் பார்க்குறீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, அது சுத்தி சுத்தி சர்க்கிள் மாதிரி தான் வருது. அப்ப இருக்கிற dance வேற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா பரதநாட்டியம் லலிதா பத்மினி ட்ரிப் ஆடினாங்க. அதுக்கப்புறம் சந்திரபாபு ரேக் அண்ட் ரோல் கொண்டு வந்தாரு. நாகேஷ் வந்து ஒரு கேமல் ஸ்டைல் ஆஃப் dance கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சுந்தரமாஸ் ஒரு ஸ்டைல் கொண்டு வந்தாங்க. பிரபுதேவா மைக்கேல் ஜாக்சன் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பாய்ஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டைல் டான்ஸ்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த ஸ்டைல் அப்படியே ஹிப்ஹாப் வந்தது. மாறி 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 இப்போ வந்து எக்ஸ்பிரஷன் வித் ஃபோக் வருது. மாறிக்கிட்டே இருக்கும். அதை நான் படிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்பயுமே சினிமான்னு சொல்றது படிச்சுக்கிட்டே இருக்கணும். எது எது அட்வான்ஸா. இப்ப நீங்க இது நான் ஒர்க் ஷாப் பண்றது வந்து நான் வந்து கம்போஸ் பண்ணிட்டே வரல. இங்க வந்து இந்த ஆடியன்ஸ்க்கு என்ன தெரியுதோ அந்த ஸ்டைல் தான் கத்துக் கொடுக்குறேன்.
ஸோ நீங்கள் நிறைய வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு சொன்னவங்களுக்கு நீங்கள் இப்போ இருக்கிற டான்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபர்ஸ்ட் நான் மெயினா சொல்றது discipline, punctuality is very important. ஒரு டான்சருக்கு வந்து டிசிப்ளின் பஞ்சுவாலிட்டி இருந்தா வாழ்க்கையில நல்லா வரலாம். அண்ட் பர்ஃபெக்ஷன் ரொம்ப important. And respect your teacher, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் லேசின்னு வாழ்க்கையில வரவே கூடாது. What is next, what is next, what is next அப்படின்னு லைஃப்ல நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த நெக்ஸ்ட் நினைக்கலன்னா நம்ம அந்த ஒரே இடத்துல நின்னுடுவோம். What is next அப்படின்னா, இப்ப நான் வந்து 2 வீக்ஸ் ஆச்சு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம்,
இப்ப என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாரு, ஐயோ நீ தூக்கத்துல இருக்கேன்னா. What is next பார்க்கலாம், நம்மளால உடம்பு எவ்வளவு போதும் போலாம். ஸோ உடம்பு என் பேச்சு கேட்கும். அதனால நம்ம so life is always what is next next அப்படி திங்க் பண்ணுங்களேன், ஒண்ணுமே இருக்காது நம்மளுக்கு.
நிறைய நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருப்பீங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஆக்ட்ரஸில் ஸோ சினி ஃபீல்டுக்கு வந்து dance எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனாலதான் நீங்க சினிமாட்டிக் dance ஸ்கூல் அப்படின்னா நான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. சினிமாட்டிக் கலாஸ் கலாலயா dance ஸ்கூல் ஆரம்பிச்சு அதுல இருந்து எல்லா ஆர்டிஸ்ட் பாத்தீங்கன்னா சூர்யால இருந்து தனுஷ்ல இருந்து ஜெயம் ரவில இருந்து விஷால்ல இருந்து எல்லா ஆர்யால இருந்து எல்லாமே Kalas Kalalaya students. So very proud எனக்கு சொல்றதுக்கு. ஏன்னா அந்த dance சினிமா dance ஸ்கூல் வைக்கிறது ரொம்ப தப்பா ஒரு காலத்துல நினைச்சவங்க. இப்போ சினிமா dance ஸ்கூல் தான். இப்போ பாருங்க, இங்க சினிமா இதுக்கு இதுதான் எடுத்துட்டு இருக்கோம் ஒர்க் ஷாப்.
Correct ma'am.
So அது ஒரு பெரிய என்னால அந்த ஒரு சினிமாட்டிக் dance ஸ்கூல் ஃபேமஸா இருக்குன்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு.
Thank you so much.